அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, கோல்டு பேங்கிள் 2 பவுனும் 2.5 பவுனும் 26 அளவில் 2.6 அளவில் உள்ள 2 பவுன் வளையலும் 2.5 பவுன் வளையலும் பார்க்க போகிறோங்க. இது வெயிட் வந்து 20 கிராம் 100 மில்லி. இது வந்து 26 அளவு, 20 கிராம் 100 மில்லி, 200% ஹால்மார்க்கு. செய்கூலி இல்லை, சேதாரம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் 200% ஹால்மார்க் நகைங்க. அதே மாதிரி இதை பார்த்துட்டு வெள்ளியில் இந்த மாதிரி செய்ய முடியுமான்னு சில கஸ்டமர்ஸ் கேட்பாங்க. அப்படிலாம் செய்ய முடியாதுங்க. இது வந்து தங்கத்தில் தான் செய்ய முடியும், வெள்ளியில் இந்த மாதிரிலாம் செய்ய முடியாதுங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாடல் பாருங்கள். இது 20 கிராம் 150 மில்லி, 2.5 பவுனுக்கு மேலே 150 மில்லி இருக்குது. இதுவும் ஹால்மார்க் பேங்கிள்ஸ். நம்ம செய்கிற எல்லா கோல்டு ஜுவல்ஸுமே வந்து 200% ஹால்மார்க்கில் தான் செஞ்சிட்ருக்கோம். ஹால்மார்க் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. லோ குவாலிட்டி சில கஸ்டமர் ஃபோன் பண்ணி கம்மி டச்சில் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் செய்கிறது இல்லைங்க. கோல்டு வந்து செஞ்சாலே நாங்கள் செய்கிறது எல்லாமே ஹால்மார்க் மட்டும்தான். செய்கூலி இல்லாமல் சேதாரமும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துட்ருக்கோம். இது வெயிட்டு 20 கிராம் 150 மில்லி. இது எல்லாமே தமிழ்நாட்டு டிசைன், நம்ம தமிழ்நாட்டு ட்ரெடிஷ்னல் டிசைன், கேரளா ஐட்டம் இல்லை. ஏன்னா கேரளா ஐட்டம் அப்படின்னா போலாக இருக்கும், ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குன்னு பாருங்கள். இது 16 கிராம் 260 மில்லி, 2 பவுனுக்கு மேலே 260 மில்லி இருக்குது இந்த வளையல். ஏன் வளையல் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அதிகமாக அப்லோடே பண்ண மாட்டோம். என்ன காரணம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வளையலில் பீசஸ் அதிகமாக வச்சுருந்தோம் அப்படின்னா கஸ்டமருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசைன் ஒன்று சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் போயிடும். ஒருவேளை டிசைன் பிடிச்சதுன்னா அவங்களுக்கு சைஸ் செட் ஆகாமல் போயிடும். சில பேர் வந்து இப்போ இது 26 அளவில் காட்டுறோம், இந்த டிசைன் வந்து பிடிச்சிருக்கு, இதே மாதிரி வந்து 28ல் காட்டுங்க அப்படின்னா 28ல் வராது. இருந்தால் காட்டியிருப்போம், பட் இல்லையே அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அதனால் வளையலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதிகமாகவே போஸ்ட் பண்ண மாட்டோம், அப்லோடும் பண்ண மாட்டோம். இருக்கிறத மட்டும் காட்டுவோம். பட் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தது அப்படின்னா அதே மாதிரி ஆர்டர் பண்ணி செஞ்சு கொடுத்துருவோம். 7 நாள்லேருந்து 9 நாளுக்குள்ளே ஆர்டர் எடுத்து உங்களுக்கு அழகாக 200% ஹால்மார்க் கோல்டில் செஞ்சு கொடுத்துருவோம். இது 16 கிராம் 260 மில்லி. இது 16 கிராம் 50 மில்லி. 16 கிராம் 50 மில்லி. இந்த எனாமல் பாருங்கள், உண்மையில உங்களுக்கு பிடிக்கும். 16 கிராம் 50 மில்லி. இது 2 பவுனுக்கு மேலே 50 மில்லி இருக்குது. இது வந்து ஒரு கையில் நான் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் நான் காட்டுறதுனால உங்களுக்கு சரியாக டிஸ்பிளே பண்ண முடியல, கோச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஃபோனில் தான் நம்ம எடுக்கிறோம், கேமராவில் எடுக்கலை. ஃபோனில் இருக்கிற கிளாரிட்டிக்கு தான் இருக்குது. அதே மாதிரி கிளாரிட்டி உங்களுக்கு தெரியுதானுங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள். வீடியோ வந்து உங்களுக்கு தெரியுதா, க்ளீனாக தெரியுதா, நகை நம்ம காட்டுற டிசைன் வந்து தெரியுதுங்களா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் அப்லோட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு நகை தேவைப்பட்டாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கோல்டு ஜுவல்ஸ் எது தேவைப்பட்டாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். வெள்ளி இப்போ எல்லோரும் நீங்கள் பார்க்குற மாதிரி வெள்ளி தாலி செயின் 95% செய்கிற அது வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ப்ளீஸ். 16 கிராம் 50 மில்லி. இதுவும் 16 கிராம் 50 மில்லி. பட் இது வந்து பிளெயின் பேங்கிள், உங்களுக்கே தெரியும். இதில் எனாமல் எதுவும் இல்லை, பிளெயின் பேங்கிள். இது 16 கிராம் 50 மில்லி, 200% ஹால்மார்க் உள்ள 2 பவுன் பேங்கிள். அதுக்கு மேலே 50 மில்லி இருக்குது. லாஸ்ட் பேங்கிள் 16 கிராம் 60 மில்லி. இதே மாதிரி டிசைன் முன்ன ஒன்று காட்டியிருப்பேன், அதே டிசைனில் 16 கிராம் 60 மில்லி. உங்களுக்கு என்ன நகை வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் நாங்கள் ரொம்ப ரீசனபிளாக ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே. ஏன்னா நீங்கள் வந்து வாங்குறப்ப 100 பேர் வாங்குறீங்க அப்படின்னா நாங்கள் லாபம் வந்து அதிகமாக வச்சுக்கிறது இல்லைங்க. ஏன்னா ரெகுலராக நீங்கள் வரப்போகிறீங்க, வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப ப்ராஃபிட் நோக்கத்தில் நாங்கள் அதிகமாக வச்சுக்கிறது இல்லை. எங்களுக்கு கம்மியாக ப்ராஃபிட் கிடைச்சாலே போதும். 16 கிராம் 60 மில்லி. மறுபடியும் பாருங்கள், அப்படியே காட்டுறேன். கிளாரிட்டி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோவில் இந்த பேங்கிளோட டிசைன்ஸு, ஃபினிஷிங்ஸு எல்லாம் தெரியுதா அப்படிங்கிறது கொஞ்சம் மென்ஷன் பண்ணி சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க, வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த கோல்டு ஜுவல்ஸ் வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து இதை சொல்கிறமேனு டிஸ்டர்பாக மட்டும் நினைக்காதீங்க. Thank you.